TubeTamil வணக்கம். மரவள்ளி தோட்டங்களால் நிறைந்திருக்கும் இந்த பகுதியில் இன்றைய முக்கிய செய்தியாக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து சற்று முன்னர் மரவள்ளி போல அங்கிருந்து பதவிகளை எடுக்கின்ற ஒரு தருணம் வந்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தேர்தல் முடிவடைந்து அடுத்த தலைவர் யார் என்ற கேள்விக்கு ஜெர்மனியை சேர்ந்த ஏழு பிள்ளைகளின் தாயாகிய அறுபத்தி ஐந்து வயதுடைய ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் அவர்கள் மறுபடியும் அந்த பதவிக்கு போட்டியிட இருக்கின்றார். சுமார் எழுநூற்றி இருபது ஆசனங்கள் கொண்ட ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் அவர் பெரும்பான்மையை எட்டி தொட்டு மேலும் ஐந்தாண்டுகள் தன்னுடைய பதவி கட்டிலில் இருப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோல ஜெர்மனியினுடைய எஸ்பிடி கட்சி அதிகமான ஆசனங்களை தாமும் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அடுத்த உயர் பதவியாகிய ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் பதவியை நாடி ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அதிகாரம் குறைந்த தலைவர் பதவியையும் ஜெர்மனி பெறலாம் என்று முயற்சிக்கின்றது. டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்டா ஃப்ரெட்ரிக்சன் அவர்களும் இப்படி ஒரு பதவியை குறிவைப்பதாக கூறினாலும் தன்னுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் பதவியை விட்டு அதை பெற விரும்பவில்லை என்று அவர் தொடர்ந்து கூறி வந்தார். இதுபோல எஸ்ட்லாந்து நாட்டில் இப்பொழுது ரஷ்யாவினால் தடை விதிக்கப்பட்டு இருக்கின்ற பெண் அதிபர் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை செயலராக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரஷ்ய அதிபர் அவரை கைது செய்ய வேண்டும் என்று பிறப்பித்திருக்கின்ற பாராளுமன்ற உத்தரவை தொடர்ந்து இத்தகைய ஒரு அரிய வாய்ப்பை அவர் பெற்றுக்கொள்வார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எஸ்ட்லாண்டினுடைய தலைவி காயா கலஸ் இந்த பதவிக்கு வருவார் என்றும் கூறப்படுகின்றது. ஆனால் இவர்களெல்லாம் பதவிகளில் இருந்த காரணத்தினால் ஐரோப்பிய ஒன்றியம் இங்கிலாந்து பிரிந்து சென்றதன் பின்னதாக என்னதான் வளர்ச்சியை பெற்றுவிட்டது என்றால் இவர்களுடைய காலத்தில் ஏற்கனவே இருந்ததை விட ஒருபடி மேலே வளர்ந்திருக்கின்றதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டி இருக்கின்றது. அத்தகைய நிலையில் இவர்களுடைய வருகை மேலும் ஒரு சுற்றை இனிமேலாவது இவர்கள் கொண்டு செல்வார்களா என்கின்ற எதிர்பார்ப்புடன் நிற்கின்றது. இப்படி ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலானது அடுத்த தலைமைக்கான போட்டா போட்டியை உருவாக்கி இருக்கின்றது. இப்பொழுது சீனா, அமெரிக்கா வளர்ந்து வருகின்ற வேகமான வளர்ச்சி, இந்தியா, பிரிக்ஸ் வளர்கின்ற வேகமான வளர்ச்சி, இவர்களுடன் போட்டியிட்டு ஐரோப்பா தன்னுடைய முதன்மையை நிறுத்தி கொள்ள வேண்டி இருக்கின்றது. எனவே மிக ஆளுமையான காத்திரமான சர்வதேச முக்கியம் பெற்ற முகங்கள் இந்த பதவிக்கு வர வேண்டுமே அல்லாமல் பெரும்பான்மை இருக்கின்றது என்ற காரணத்தினால் ஒருவர் தலைவராக வருகின்ற பொழுது பெரும்பான்மைதான் இருக்குமே அல்லாமல் பெரும்பான்மையான உலக மக்களினால் அவர்கள் வேண்டப்படுகின்ற ஒரு தலைவராக இல்லாமல் போய்விடுவதும் வழமையாக இருக்கின்றது. ஐரோப்பா அடுத்து வரும் ஐந்தாண்டு காலத்தில் உலகத்தில் மற்றைய வல்லரசுகள் சாதிப்பதை விட மிகப்பெரிய சாதனையை சாதிக்காவிட்டால் இந்த நீரோட்டத்தில் உலகமயமாக்கலில் நின்று பிடிக்க முடியாது என்பதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஐரோப்பா தன்னுடைய கைவசம் வைத்திருக்கின்ற பெரும் பணப்பெட்டியை அமெரிக்கா திறந்து விட்டது போல திறந்து விடாமல் இருக்குமாக இருந்தால் இந்த போட்டா போட்டியில் வெற்றி பெறுவது கடினம் என்று முன்னைய செய்திகளில் கூறியிருந்தோம். மரவள்ளி தோட்டத்தின் அருகாமையிலே மருத்துவத்தில் நிறைந்த உலக நாடுகள் நமக்கே சொந்தமென்று உரிமை கொண்டாடிய வேம்பு முக்கியம் பெறுகின்றது. இன்று பிள்ளைகளுக்கு வேம்பு என்று பேர் வைப்பதில் பெற்றோர் பெருமையடைகின்ற ஒரு காலத்தில் இருக்கின்றோம். அத்தகைய ஒரு இடத்திலே கோப்பாயிலே அருள்மிகு சிவ நாகபூசணி அம்மன் ஆலயத்தில் அமைந்திருக்கும் இந்த வேப்ப மரமும் இதை சுற்றி எங்குமே வேப்ப மரங்களாக நிறைந்திருக்கின்ற இந்த காட்சியிலே தண்ணீர் கொடி என்ற இந்த கொடி வேப்ப மரத்தோடு சுற்றி நிற்கின்றது. காடுகளில் சென்று கொண்டிருக்கின்றோம், தாகம் எடுக்கின்றது, தண்ணீர் கிடைக்கவில்லை. இந்த கொடியை அருகுப்புறமாக வெட்டினால் தாகம் தீர்க்கும் நீர் அதற்குள் தண்ணீர் குழாயிலிருந்து வருவது போல வரும் என்று அதோ அதில் நிற்கின்ற பக்தர் ஒருவர் கூறுகின்றார். வேம்பு நோய் தீர்க்கும், தண்ணீர் கொடி தாகம் தீர்க்கும். இப்படி எங்கு பார்த்தாலும் இயற்கை மிகு மரங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் தேவைகளை பூர்த்தி செய்து, கையில் பணம் இல்லையா கவலைப்படாதே, நீ ஒரு சிறிய துண்டு வேஷ்டியுடன் இதில் படுத்திருந்தாலும் இந்த இயற்கை அன்னை உனக்கு எல்லாவற்றையும் தந்திருக்கின்றதே. ஐரோப்பா அமெரிக்காவில் இருக்கின்ற வாழ்க்கையை விட இயற்கை உனக்கொரு சிறந்த வாழ்க்கையை தந்திருக்கின்றதே என்பதை இந்த சிவ நாகபூசணி அம்மன் ஆலயமும் இந்த அழகிய சோலைகளும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோப்பாயில் இருக்கும் சிவ நாகபூசணி அம்மன் ஆலயத்தின் வேப்பமர நிழலில் நின்று கீசே துறை. வணக்கம் உறவுகளே.